நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வேறு லெவலில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் பாட்டிமா பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்குலாம் ஒரு போட்டி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல ஆடியபாதம் சொல்கிறாரு. அப்போ நானும் கலந்துக்கலாமா அப்படின்றாங்க. ஏன் எதுக்கு கலந்துக்க போகிற, இதெல்லாம் கப்பல்ஸ் விளையாடுற விளையாட்டு, கட்ட பிரம்மச்சாரி நீலாம் கலந்துக்க கூடாது அப்படின்றாங்க. நான் இந்த போட்டியில் கலந்துக்காமல் இருக்கலாம், ஆனால் அடுத்த போட்டியில் கலந்துப்பேன் அப்படின்னு சொல்ல எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் எனக்கு பொண்ணு பார்க்குறாங்க, நான் ஜோடியாக வந்துட்டு கலந்துப்பல அப்படின்னு சொல்ல எல்லாருமே கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் மிஸ்டர் ஆடியபாதம் அப்படின்னு சொல்ல நான் தான் நான் தான் அப்படின்னு ஆடியபாதம் சொல்ல, கால் மட்டும் ஆடுனா போதாது, பேரும் ஆடுனா போதாது, உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே ஆடி அடங்கி போனதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் ஆனால் என்ன ஆகலைனா என்ன அப்படின்னு சொல்ல பாட்டி அப்படின்றாங்க. ஏய் என்னையா நீ பாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அடி வெளுத்துருவேன் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்ல அட போங்கப்பா அப்படின்ற மாதிரி ஆடியபாதம் அந்த சைடு ஓரமாக ஒதுங்கி போய் நிற்காரு. அடுத்து வந்துட்டு என்ன கேமு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்குறாங்க. பொண்டாட்டியை கண்டுபிடி அப்படின்னு சொல்ல பொண்டாட்டியை கண்டுபிடியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது என்ன பாட்டி புது கேமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி எல்லாருமே கேட்குறாங்க. ஆமாம் புது கேம் தான், இந்த பாட்டி கண்டுபிடிச்சது, இங்கே நிற்கிறாங்களே இந்த லேடிஸ் அப்படின்னு சொல்ல ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. இவங்களுக்கு நடுவில் உங்கள் பொண்டாட்டிகளை யாராவது போய் நிப்பாட்டி வச்சிருவேன், ஒவ்வொரு ஹஸ்பண்டாக வந்து அவங்க பொண்டாட்டி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கண்டுபிடிக்கணும், கையை மட்டும் டச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கேட்டதும் எல்லாருமே வந்துட்டு சிரிக்கிறாங்க. தீபா வந்துட்டு கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தியும் தீபா பார்த்து சிரிச்சுக்கிட்டே அமைதியாக இருக்காங்க. சரி ஃபர்ஸ்ட்டு விளையாட்டில் யார் கலந்துக்க போகிறா அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. அப்படி இங்கே கட் பண்ணி அடுத்ததாக நம்ம கார்த்தி வந்துட்டு விளையாடுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்னப்பா கண்ணை கட்டிடலாமா அப்படின்னு கேட்க சரி அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. தீபா வந்து நில்லுமா அப்படின்னு சொல்ல கார்த்திக்கு கண்ணை கட்டி விட்டதுமே தீபா வந்துட்டு அந்த கும்பலில் ஒருத்தங்களா போய் நின்றுக்கிறாங்க. நின்னதும் இங்கே பாருப்பா கார்த்தி, உன் ஒய்ஃப் எங்கே இருக்கான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிரு, பிறகு அதுக்கடுத்து என்ன நடந்தாலும் அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாதுப்பா அப்படின்றாங்க. அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வந்துட்டு ஒவ்வொருத்தங்களையா பார்த்துட்டு போகிறாங்க. ரெண்டாவது ஆளை தாண்டினதுமே பாட்டி கேட்குறாங்க, என்னப்பா கார்த்தி நீ பாட்டுக்கு தொடாமலே போய்கிட்டு இருக்கா, கையை பிடிச்சி பார்த்தா தானே உன்னோட ஒய்ஃப் யாருன்னு சொல்லிட்டு தெரியும் அப்படின்னு கேட்க, பாட்டி உங்களுக்கு தேவை தீபாயை வந்துட்டு யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் அவ்வளோதானே, அதெல்லாம் உங்களை நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதை எப்படிரா டச் பண்ணாமலே கார்த்தி கண்டுபிடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளாக தாண்டி வர்றப்போ தீபாக்கு நேராக கார்த்தி வந்துட்டு நிற்கிறாங்க. அப்போ தீபா மனசில் நினச்சிக்கிறாங்க, கார்த்திக் சார் என்னை விட்டு தாண்டி போயிடாதீங்க, நான் தான் உங்களோட தீபா, என்னை எப்படியாவது தொட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு தீபாக்கு நேராக வந்து நிற்கிறாங்க. தீபா நினைக்கிறாங்க நம்மளை தான் தொட்டுருவாரு நம்ம தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்துட்டு தொட போகிறாங்களா, இவர் தான் தீபான்னு சொல்லி சொல்ல போகிறாங்களான்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. நாளைக்கு வந்துட்டு எப்படியுமே சீன்ஸ் நல்லா தான் இருக்கும். இடையில வேற இந்த சிதம்பரத்தை வேற அடிக்கடி கொண்டு வந்துட்டாங்க. குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி அவர் பஞ்சாயத்து வேற ஓயாத பஞ்சாயத்தாக இருக்குது. அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஜாலியாக போகிறப்ப ஜாலியாகவே போயிடணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.